இன்றைய நாளொரு சிந்தனை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்றைய நாளொரு சிந்தனை நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போவது, அநேகம் பேரிடம் செபியுங்கள் என்று சொன்னால் நாங்களும் தொடர்ந்து செபிக்கிறோம் தானே, எங்களுக்கு ஒரு முடிவு காலம் வருவதில்லை, எங்களோட செபங்கள் கேட்கப்படுவதில்லையே என்று சொல்லி வேதனைப்படுறார்கள். ஏன் இந்த செபத்துக்கு பதில் கிடைக்குது என்று சொல்லி இன்றைக்கு பார்ப்போம். முதலாவதாக இயேசு கிறிஸ்துவிடம் கேட்க வேண்டும். இரண்டாவதாக வைராக்கியத்தோடு கேட்க வேண்டும். மூன்றாவதாக விசுவாசத்தோடு கேட்க வேண்டும். இப்படி கேட்கும்போது எங்களுடைய செபத்துக்கு அவர் பதில் தருவார். இதில் பைபிளில் இருந்து ஒரு வசனத்தை வாசித்து காட்டுகிறேன். ஆதியாகமம் 3:7 வாசிச்சிங்கன்னு சொன்னால், அப்பொழுது அவர்கள் இருவருடைய கண்களும் திறக்கப்பட்டது, அவர்கள் தாங்கள் நிர்வாகிகள் என்று அறிந்து அத்தி இலைகளை தைத்து தங்களுக்கு அரைக்கச்சைகளை உண்டு பண்ணினார்கள். பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்திலே உலாவுகிற தேவனாகிய கர்த்தனுடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தனுடைய சத்தத்துக்கு விலகி தோட்டத்தில் விருட்சங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டார்கள். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். அதற்கு அவன், நான் தேவனுடைய சத்தத்தை கேட்டு நான் நிர்வாகியாயிருப்பதினால் பயந்து ஒளிந்து கொண்டேன் என்றான். இது பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆதாம் முதல் மனிதரை கடவுள் படைத்தார். படைத்து இந்த உலகத்தில் எல்லாத்தையும் படைத்து விட்டு வெளிச்சம், இருள், உயிரினங்கள், மரங்கள் எல்லாம் படைத்து விட்டு தான் மனிதனை படைத்தார். படைத்து தான் சொன்னார், இந்த தோட்டத்தில் நடுவில் இருக்க கனியை சாப்பிட வேணாம்னு சொல்லியிருந்தார். ஆனால் இவர்கள் சாத்தான் அங்கே பாம்பின் ரூபத்தில் வந்து இவர்களை அந்த ஏவாள்கிட்ட சொல்லிட்டு இந்த பழத்தை சாப்பிடுங்க, உங்கள் கண்கள் திறக்கப்படும்னு சொன்னதுனால் அவவும் சாப்பிட்டு கணவனுக்கும் கொடுத்தார். கொடுத்ததோட இந்த பாவம் உலகத்துக்கு வந்தது. அதோடு தான் அவங்க நிர்வாகி, அதுக்கு மேலே நிர்வாகியாக இருந்தார்கள். நிர்வாகி என்றதை அவங்க உணர்ந்து கொண்டார்கள். வெக்கம் வந்துட்டு அவங்களுக்கு. அப்போ வந்ததினால் ஒளிந்து கொண்டார்கள். அப்போது தேவன் வந்து கூப்பிடுறார் அவர்களை. தேவன் பாருங்க, தேவன் வந்து அந்த பிள்ளைகளை பார்த்து கூப்பிடுறார், எங்கே இருக்கிறீங்கன்னு கேட்க அவர்கள் சொல்றார்கள், நாங்கள் நிர்வாகியாக இருக்கிறோம்னு சொல்லி ஒளிந்து கொண்டார்கள்னு சொல்லி. அப்ப இதுதான் பெரிய பாவமாக இருந்தது. தேவன் அவர்கள் பாவம் செய்தது ஒன்று, ரெண்டாவதாக அவர்கள் மன்னிப்பு கேட்டிருக்க வேண்டும். மன்னிப்பு கேட்கவில்லை, அவர்கள் ஒளிந்து கொண்டார்கள். இதனால அவர்கள் தயக்கத்தோடு அங்கு ஒளிந்திருந்தார்கள். இதே மாதிரி தான் நாங்களும் தயக்கத்தோடு இருக்கிறோம். நாங்கள் பாவம் செய்தோம், பாவிகள் என்று சொல்லி கடவுளுக்கு முன்பாக நிற்க நாங்கள் வெட்கப்படுறோம். இதை மாற்றி பாவ மன்னிப்பு கேட்டு தேவனுக்கு முன்பாக தைரியத்தோடு நின்று அவரிடம் நாங்கள் செபிக்கும் போது எங்களுக்கு அவர் விடுதலை தர காத்திருக்கிறார். பாருங்க, அவர்கள் ஒளிந்திருந்து கூட தேவன் தான் அவருக்கு முன்னுக்கு நின்று கூப்பிடுறார், எங்கே இருக்குன்னு சொல்லி. அப்ப அதே மாதிரி எங்களுடைய தேவன் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். இப்போ என் பிள்ளை வரும், என்னட்ட உதவி கேட்கும்னு சொல்லி காத்திருக்கிறார். நாங்களாம் பயந்து நலிந்து மறைந்து இருக்கின்றோம். அதனால் நான் சொல்லுகிறேன், நீங்கள் தைரியத்தோடு தேவனுக்கு முன்பாக நின்று அவரிடம், இயேசு கிறிஸ்துவிடம் பாவங்களை மன்னிங்கள், எங்களுக்கு விடுதலையை தாங்கள், ஆசீர்வதிங்கள் என்று கேட்கும்போது அவர் எங்களை ஆசீர்வதிக்க தயாராக இருக்கிறார். இதை விட்டுத்தான் நாங்கள் மறைந்திருக்கிறதுனால நாங்கள் மௌனமாக இருந்து செபித்துக் கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு விடுதலை கிடைக்காமல் இருக்கின்றது. எனவே தான் சொல்லுகிறேன், நீங்கள் தைரியத்தோடு தேவனிடம் கேட்கும்போது, இயேசு கிறிஸ்துவிடம் கேட்கும்போது அவர் உங்களுக்கு உதவி செய்வார், உங்களை விடுதலை ஆக்குவார், வியாதியை நீக்குவார், துன்பங்களை நீக்குவார், ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி இன்றைய நாள் ஒரு சிந்தனை நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.